வணக்கம் Salt and Pepper நேயர்களே, மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னால நீங்க இப்பதான் நம்ம சேனலை பார்க்கறீங்கன்னா சேனலை Subscribe பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐகானையும் கிளிக் செஞ்சுக்கோங்க. சோ நாங்க போடுற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஆன்மீக கதைதான். பாண்டவர்களுக்கும் துரியோதனாதியர்களுக்கும் ஆசிரியராக துரோணாச்சாரியார் இருந்தார். பாண்டவர்களோ அறிவில் சிறந்து விளங்க துரியோதனாதியர்களோ மூடர்களாக விளங்கினார்கள். தன் மக்கள் மூடர்களாக இருப்பதை அறிந்து வருந்தினான் அரசன் திருதராட்டினன். துரோணாச்சாரியாரிடம் வந்த அவன், ஆசிரியரே, நீங்கள் நடுநிலைமையுடன் நடந்து கொள்ளவில்லை. பாண்டவர்களுக்கு நன்றாக கல்வி கற்றுத் தருகிறீர்கள். என் மக்களுக்குச் சரியாகச் சொல்லித் தருவது இல்லை. அதனால்தான் பாண்டவர்கள் அறிவாளிகளாகவும் என் மக்கள் மூடர்களாகவும் விளங்குகின்றனர். உங்களிடம் வஞ்சக எண்ணம் இல்லாவிட்டால் உங்களிடம் பயிலும் மாணவர்கள் அனைவரும் அறிவில் ஒரே அளவு உடையவர்களாக அல்லவா இருக்க வேண்டும் என்று கோபத்துடன் கேட்டான். அரசே, என்னிடம் வஞ்சகம் சூழ்ச்சி எதுவும் கிடையாது. மாணவர்கள் அனைவரையும் ஒரே நிலையில் வைத்துத்தான் பாடம் சொல்லித் தருகிறேன். அவரவர் இயல்புக்கு ஏற்ப கற்கிறார்கள். இதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்றார். அவரின் கருத்தை அரசன் ஏற்றுக்கொள்ளவில்லை. தன் அருகிலிருந்த சீடன் ஒருவனை அழைத்தார் துரோணர். நீ உடனே ஓடிச் சென்று பாண்டவர்களிடமும் துரியோதனாதியர்களிடமும் தம் ஆசிரியரை ஓணான் தூக்கிச் சென்று விட்டது என்று சொல். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்த்து வந்து சொல் என்றார். துரியோதனாதியர்களிடம் சென்ற அவன், நம் ஆசிரியர் துரோணாச்சாரியாரை ஓணான் தூக்கிச் சென்று விட்டது என்றான். இதைக் கேட்ட துரியோதனன் கோபத்துடன், நம் ஆசிரியரை தூக்கிச் சென்ற ஓணான் இனத்தை சும்மா விடக்கூடாது. கண்ணில் படும் ஓணான்களையெல்லாம் கொல்வோம், வாருங்கள் என்று தன் தம்பியர்களிடம் சொன்னான். அண்ணா, அப்படியே செய்வோம் என்று தம்பியர்களும் புறப்பட்டார்கள். எல்லோரும் சேர்ந்து ஓணான் வேட்டையில் இறங்கினார்கள். பல ஓணான்கள் கொல்லப்பட்டன. அங்கிருந்து புறப்பட்ட சீடன் பாண்டவர்களிடம் வந்தான். நம் ஆசிரியர் துரோணாச்சாரியாரை ஓணான் தூக்கிச் சென்று விட்டது என்றான். இதைக் கேட்ட தருமன் சிரித்தான். நம் ஆசிரியர் எத்தகைய வல்லமை வாய்ந்தவர், அவரை ஓணான் தூக்கிச் செல்ல முடியுமா? எதற்காக இந்த விளையாட்டு என்று கேட்டான். தம்பிகளும் தருமனுடன் சேர்ந்து சிரித்தார்கள். துரோணாச்சாரியாரிடம் திரும்பி வந்த சீடன் நடந்ததை அப்படியே சொன்னான். அருகிலிருந்த திருதராட்டினனை பார்த்து, அரசே, நீங்களும் நடந்ததை கேட்டீர்கள் அல்லவா? உங்கள் மக்களுக்கு பகுத்து அறியும் ஆற்றல் இல்லை. இங்கிருந்தால் என்னை ஓணான் தூக்கிச் சென்றது என்ற செய்தியை நம்புவார்களா? ஓணான் வேட்டையில் இறங்குவார்களா? பாண்டவர்களுக்கு பகுத்து அறியும் ஆற்றல் உள்ளது. எதையும் உடனே புரிந்து கொள்கிறார்கள், சிறந்த அறிவு பெறுகிறார்கள் என்றார் துரோணாச்சாரியார். ஆசிரியர் மீது எந்த தவறும் இல்லை என்பதை உணர்ந்தான் திருதராட்டினன்.
மூடர்களாக இருக்கும் தன் மக்களை நினைத்து வருத்தத்துடன் அங்கிருந்து சென்றான். இக்கதையின் நீதி, எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்ற வள்ளுவர் குறளுக்கு இணங்க யார் என்ன கூறினாலும் அதிலுள்ள உண்மைத்தன்மையை ஆராயாமல் செயல்படக்கூடாது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் விருப்பமானவர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு அருமையான ஆன்மீக பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் தங்க செல்வி.